ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நிறைய வெண்டைக்காய் செடி விதை போட்டு வச்சுருந்தேன். அந்த செடியெல்லாம் காமிச்சேன் இல்லையா, அதில் இப்போ நிறைய பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ இங்கே கோயம்புத்தூரில் வந்து மழை சீசன் முடிஞ்சு நல்லா வெயில் அடிக்குது. அதனால் நிறைய பூ விட்டு நிறைய வெண்டைக்காய் பிஞ்சு செடியில் வந்திருக்குது. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மண்ணில் வச்ச வெண்டைக்காய் செடி இல்லாமல் நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. நான் ஒரு ஆர்வ கோளாறுல பூசணிக்காய் விதை, காராமணி விதை, வெண்டைக்காய் விதை எல்லாத்தையும் ஒரே இடத்துல போட்டு நட்டு வச்சுட்டேன். சரி, வர விதை வரட்டும், வராதது அப்படியே நம்ம விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிருந்தா கடைசியில் பார்த்தா பூசணி கொடியும் வந்திருக்குது, காராமணி கொடியும் நல்லா முளைச்சிருக்கு. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் செடியும் அதுக்கு நடுவில் முளைச்சிருக்கு. பட் ஆனால் இது வந்து ஆரோக்கியமாக இது மூணுமே வளராது. அதனால் நம்ம வெண்டைக்காய் செடியை மட்டும் தனியாக எடுத்து நட்டு வச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா கொடியை எடுத்தேன்னு சொன்னால் அது செத்து போயிடும். பாருங்கள், காராமணி கொடியில் நிறைய காராமணிக்காய் விட்டுருந்தது. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, எல்லாம் பெருசாகட்டும் அப்படின்னு விட்டுட்டு வந்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பூச்சி மருந்தும் அடித்து வச்சுட்டு வந்தேன். இந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்ம கையாலே விதை போட்டு காயெல்லாம் முளைக்க வச்சு அதை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணி சாப்பிட்டோம்னு சொன்னால் ஆரோக்கியமும் கூட, அட் the same time நமக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். இது நல்ல ஒரு டைம் பாஸ் ஆக கூட நமக்கு இருக்கும். நமக்கு நேரம் போகிறதே தெரியாதுங்க. இந்த மாதிரி நம்ம கார்டனிங் ஒர்க் பண்ணும்போது நமக்கு நேரம் போகிறதே தெரியாது. பாருங்கள், காராமணிலாம் பெரிய பெரிய சைஸு நல்லா முளைச்சிருந்தது. ஹைப்ரிட் மாதிரி இருக்குது. ஆனால் சிகப்பு காராமணி டைப் இது கேரளாவில் தான் முக்கால்வாசி முளையுங்க. அதுக்கப்புறம் இந்த ரோஜா செடி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே ஸ்பெஷலுங்க. இது என் டாட்டர் நர்சரிலேருந்து அவளே வாங்கிட்டு வந்து அவள் கையால் நட்டு வச்ச செடி. இன்றைக்கி இதில் முதல் முதலாக ஒரு பன்னீர் ரோஜா பூத்திருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என் டாட்டருக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இதை பார்த்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for.